என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
நீங்க என்ன ஆறுதல் சொன்னாலும் என்னோட மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்குது. அவ செஞ்ச காரியத்தால நமக்கு எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா?
மம்மி, என்ன மன்னிச்சிருங்க மம்மி.
அனிதா, எழுந்துரு.
நான் பண்ணது தப்பு தான், சாரி மம்மி. ஏதோ அந்த டைம்ல இதோட பின்விளைவுகள் தெரியாம நான் அவசரப்பட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன். எல்லாரும் முன்னாடியும் மரியாதை இல்லாம உங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டேன் மம்மி. என் லைஃப்ல இனிமே இப்படி ஒரு தப்ப பண்ண மாட்டேன் mummy. I'm sorry mummy.
Anitha, நாம வாழக்கூடிய வாழ்க்கை நாலு பேர் பார்த்து ஆஹா ஓஹோன்னு பாராட்டுற மாதிரி இல்லைனாலும் இவங்க வாழறதெல்லாம் ஒரு வாழ்க்கையான்னு தப்பா பேசுற அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருந்துடக்கூடாது. இந்த தப்ப உன்னோட வாழ்க்கையில நீ மறுபடியும் பண்ணிடக்கூடாதுன்னு தான் நான் உன்னை அடிச்சேன்.
Sorry daddy, sorry.
அழாத அனிதா, இங்க பாருமா, நானும் ருத்ராவும் எது செஞ்சாலும் அது உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இருக்கும்.
மம்மி, ஒரே ஒரு ப்ராமிஸ் மட்டும் நான் உங்களுக்கு பண்றேன். நான் உங்களோட பொண்ணு. நீங்க தலை குனிற அளவுக்கு இனிமே எந்த தப்பும் நான் பண்ண மாட்டேன். ஆனா இன்னொரு விஷயம் சொல்றேன் மம்மி, என்னோடையும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்பதானே என் ஃபீலிங்ஸ் என்னன்னு உங்களுக்கு புரியும். என் மம்மி, நீங்களே என்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கலனா மத்தவங்களால எப்படி புரிஞ்சுக்க முடியும்?